மக்களே வணக்கம். இந்த நேரத்துல இந்த சேனல்ல டனிஸ் டோக்ல வந்து இந்த விடயத்தை சொல்றது சரியா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால இந்த சேனல்ல இந்த ஒரு டாபிக்கை பேச வந்திருக்கேன். பொதுவா டனிஸ் வியூல தான் நான் வந்து பிக் பாஸோட அப்டேட், பிக் பாஸோட ரிவ்யூ அதுகள் போடுறது. இதுல வந்து உலக நடப்பு, நாட்டு நடப்பு, அரசியல் அப்படியான சில விடயங்கள், சினிமா அப்படியான விடயங்கள் இதுல வந்து போடுறது வழக்கம். அப்பப்ப பிக் பாஸோட இதுவும் போடுவேன். ஸோ இப்ப வந்து என்ன அப்படின்னா, இலங்கையில இருக்கிற சில சகோதரிகள், அதாவது இலங்கையில இருக்கிறன்றதுல இலங்கையை சேர்ந்த சில சகோதரிகள் வந்து இந்தியால விஜே வாய்ப்புக்காக அல்லது வந்து சினிமா வாய்ப்புக்காக வந்திருந்த நேரத்துல VJ Parvathy என்ற நபர் நடந்துகிட்ட விதம், அதை வந்து அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த V J Parvathy Bigg Boss season nine ஆரம்பத்துல முதலாவது வீக் உள்ள வரைக்குள்ளேயே அவங்களுடைய சோசியல் மீடியால சில விடயங்கள் போட்டாங்க. இந்த நபர் இப்படி எங்களுக்கு பண்ணாங்க, இந்த நபர் பிக் பாஸுக்கு வந்திருக்காங்களா, பக்காவா நடிக்கிற ஒரு நபர், ஒரு போலியான நபர், ஒரு மரியாதை தெரியாத தராதரம் தெரியாத ஒரு நபர் அப்படின்ற மாதிரி சில விடயங்கள் போட்டிருந்தாங்க. அதே நேரத்துல அவங்க வந்து Janany Kunaseelan அவர்கள் இலங்கை யாழ்ப்பாணத்துல பிறந்து வளர்ந்து பிக் பாஸ் சீசன் சிக்ஸுக்கு வந்து இது வரைக்கும் இந்தியாவில நடந்த எந்த பிக் பாஸ்லயுமே ஒரு போட்டியாளருக்கு இல்லாத அளவுக்கு ஒரு நல்லா இருக்கிற ஒரு நபர்னா Janany Kunaseelan அவர்கள். எழுபதாவது நாள் வெளியில போய் எழுபத்தோராவது நாள் சினிமாக்குள்ள போனது, அதுவும் பெரிய ஒரு படம், லோகேஷ் அண்ணா அவர்களுடைய பெரியதொரு படத்துல நடிச்ச ஒரே ஒரு நபர் Janany Kunaseelan Kunaseelan மேம் அவர்கள். இப்ப வரைக்கும் பதினஞ்சு பதினேழு படத்துக்கு மேல கைவசம் இருக்கு. பத்து படங்களுக்கு தான் நடிச்சிட்டாங்க. பேக் டு பேக்கா படங்கள் வெளியில வேற இருக்கு. விஜய் சேதுபதி அண்ணாவோட நடிச்ச ட்ரெயின் படம் அடுத்து வெளிவர இருக்கு. இப்படி பிக் பாஸ் இந்தியாவில நடந்த பிக் பாஸுக்குள்ள போன வின்னர் வின்னர் இல்ல போட்டியாளர்கள் யாருக்குமே ஒரு இப்படி வாழ்க்கை அமையல. அதுல Janany தான் முதலிடம். அந்த அளவுக்கு எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்ற மாதிரி Janany மேம் அவர்கள் சம்பவம் பண்ணியிருக்காங்க. ஆனா எந்த உச்சத்துக்கு போனாலும் Janany அன்று பார்த்த Janany இன்றும் இருக்காங்க அப்படின்ற ரீதியிலையும் சில விடயங்களை மனசு நொந்து அந்த சகோதரிகள் சொல்லியிருந்தாங்க. நான் இந்த விடயம் வந்து பத்து வாரத்துக்கு முதல் இதே சேனல்ல இப்படி இலங்கை யாழ்ப்பாணத்துல இருக்க சில சகோதரிகள் விஜய் பார்வதியை பற்றி சொன்னாங்க அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ அவங்க சொன்ன அத்தனை விடயங்களுமே வந்து இந்த VJ Parvathy இந்த பிக் பாஸ் சீசன் நைன்ல அவ அந்த பதிவு அவங்க போட்டதுக்கு அப்புறம் பத்து வாரங்கள் கழித்து அதை விட மிக அருவருக்கத்தக்க விடயம் விதமா கேவலமா அசிங்கமா பண்ணி கொண்டிருக்காங்க. சோ அப்ப நான் இப்ப சொல்லிக்குள்ள உங்களுக்கு புரியாட்டியும் சொல்லி முடிக்கக்குள்ள கண்டிப்பா புரியும் ஏன் இதை வந்து நான் இப்ப சொல்றேன் அப்படின்னு. சரிங்களா? ஓகே, முதலாவது விடயம், இந்த பிக் பாஸ் தமிழ் அப்படின்றது உலகெங்கும் இருக்கின்ற தமிழர்கள் வந்து பாக்குறாங்க. உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்கள் சொன்னது போல இது வந்து ஒரு படம் அல்ல, பாடம். வாழ்க்கை, அதாவது நம்மளோட வாழ்க்கை பயணத்துல எப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்காங்க, எப்படிப்பட்ட குண அதிசயங்களுடையவர்கள் இருக்காங்க, எப்பப்ப மாறக்கூடியவர்கள் இருக்காங்க, அப்படியான பாடங்கள் வந்து வருது. அப்ப அது வந்து நம்மளோட வாழ்க்கைக்கு ஏதோ ஒரு ரீதியில உதவுது. அதை தாண்டி பல பேருக்கு வந்து ஆஹ் இப்ப இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு மட்டுமல்லாம வெளிநாட்டுல இருக்கிறவங்களும் பிக் பாஸுக்குள்ள வந்தா அவங்களோட வாழ்க்கையை மாத்தலாம் அப்படின்றதுக்கு இந்த பிக் பாஸ் ஒன்று பெரிய உறுதுணை. ஸோ அதனாலேயே இந்த பிக் பாஸ் அப்படின்றது வந்து பல மக்களால, பல நாடுகள்ல இருக்க மக்களால, தமிழ் மக்களால பார்க்கப்படுது. ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள சீசன் த்ரீக்கு அப்புறம் Bigg Boss season three Losliya Mariyanesan ma'am அவர்கள் அவங்க வந்ததுக்கு அப்புறம் இலங்கை இலங்கையில இருக்கிறவங்க சகோதரங்கள் சகோதரிகள் வந்து ஓகே நமக்கு சினிமாக்குள்ள போகணும், சின்னத்திரைக்குள்ள போகணும், டைரக்டரா வரணும், பாடலாசிரியரா வரணும் அப்படின்னு அவங்களோட முயற்சிகளை வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. ஸோ அப்படித்தான் சில சகோதரிகள் வந்து விஜே வாய்ப்புக்காக, சின்னத்திரை வாய்ப்புக்காக இந்தியா வந்து இந்த நபர் VJ Parvathy என்ற நபரை மீட் பண்ண நேர்ந்திருக்கு. அதுலயும் விஜே பார்வதியோட நண்பர்களா இருந்தவங்க இவங்க கூட ஏதோ ஒரு விடயத்துல ஒரு ஃபங்க்ஷன்ல ஏதோ வந்து பண்ணிருக்காங்க. அப்போ VJ Parvathy வந்து ரெண்டு நாள் ரெண்டு நாள் ஒரு ஃபங்க்ஷன்ல மீட் பண்ணிக்குள்ள அந்த ரெண்டு நாளுமே வந்து தங்களை மனிதர்களா மதிக்க இல்லை, நாங்க பேசுற தமிழை கொச்சப்படுத்தினாங்க, போட்டிருந்த ஆடைகளை கொச்சப்படுத்தினாங்க. அதே நேரத்துல ரொம்ப ஒரு ரூட்டா அவங்க நடக்கிறது, அதாவது ஆடைகளை பார்த்து உருவத்தை வச்சு சில பேரை மதிப்பிடுறாங்க. அதே நேரத்துல நல்லா ஒரு பெரிய இடத்துல இருக்கிறவங்க போடுற ஆடைகள் நகைகள் அதை வச்சு மனிதர்களை அவங்க கணிக்கிறாங்க. அது ரொம்ப அவமானமா இருந்தது அப்படின்ற ரீதியில நிறைய விடயங்கள் போட்டிருந்தாங்க. சரியா? சோ அப்ப பிக் பாஸ்ல நூற்றி அஞ்சு நாட்கள் எப்படி இருக்காங்க அப்படின்றத பார்த்து தான் மக்கள் வந்து ஓட் வந்து போடுறது. இருந்தாலும் வெளியில இவங்களை பத்தி இப்படி ஒண்ணு வருது, உள்ளுக்குள்ள அவங்க வேற மாதிரி இருக்காங்க அப்படின்னுக்குள்ள நம்ம அவங்கள நுண்ணிப்பா வந்து கவனிப்போம். சரியா? சோ ஆனா அப்படி இருக்கக்குள்ள VJ Parvathy என்ற ஒரு நபர் இந்த ஷோக்குள்ள வர முதல் இவங்க கூட இருந்த நண்பர்கள், இந்த சகோதரிகள் மட்டுமில்ல, இவங்க கூட இருந்த நண்பர்களே VJ Parvathy எங்கட வாழ்க்கையை அழிச்சாங்க, முதுகுல குத்துனாங்க, ரொம்ப நாங்க வாழ்க்கையில பார்த்ததுலயே மிகவும் கேவலமான ஒரு நபர் அப்படின்னு முதல் வாரமே நிறைய பேர் வந்து வீடியோக்கள், கட்டுரைகள், நிறைய விடயங்கள் வந்து போட்டாங்க. ஆனா அது எல்லாம் இருநூறு வீதம் உண்மை அப்படின்ற ரீதியில இந்த பத்து வாரத்துக்குள்ள தமிழ் பிக் பாஸ்ல மட்டுமில்ல, இந்தியாவில நடந்த ஒட்டுமொத்த பிக் பாஸ்லயுமே ஒரு கேவலமான, ஒரு அருவருக்கத்தக்க, மரியாதை தெரியாத ஒரு குப்பையான ஒரு போட்டியாளர் யார் அப்படின்னா அது இந்த VJ Parvathy தான் அப்படின்ற அளவுக்கு உலக மக்கள், இந்த தமிழ் மக்கள் அத்தனை பேரும் அந்த நபரை பீடை பீடை VJ Parvathy, இந்த பிக் பாஸுக்கு பிடித்த பீடை, விஜய் டிவிக்கு பிடித்த பீடை, தமிழ் ஷோக்கு பிடித்த பீடை அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவங்களோட நடத்தைகள் அவ்வளவு கேவலமா நடந்திருக்கு. இப்ப நாய்கள்லாம் கண்டதை கண்ட இடத்துல பண்ணும், மனிதர்கள் வந்து கல்லெடுத்து அடிப்பாங்க. சோ இப்ப கூட நாய்கள் கூட சில வேளைகளை மனிதர்கள் இல்லாத இடங்கள்ல சில விடயங்களை பண்ணுது.
ஆனா அந்த ஒரு கட்டுப்பாடு கூட இல்ல, நாவடக்கம் இல்ல, உணர்வடக்கம் இல்ல, பழக்க வழக்கம் சரியில்லை, பேச்சு வழக்கு சரியில்லை, அப்படி எல்லா அசிங்கங்களும் நிறைந்த ஒரு நபர் தான் VJ Parvathy. அதை இந்த பத்து வாரமும் தவறாம பண்ணி கொண்டிருக்காங்க. பிக் பாஸை மதிக்கிறே இல்ல, பிக் பாஸ் கொடுக்குற டாஸ்கை பண்ற இல்ல, உள்ளுக்குள்ள இருக்க போட்டியாளர்களை மதிக்கிறே இல்ல, எந்த டாஸ்க்கும் பண்ண தெரியாது, சமைக்க தெரியாது, நல்ல விதமான பழக்க வழக்கங்கள் இல்ல, அடுத்தவங்களை பற்றி தப்பா பேசுறது, ஷோவை நடத்துற ஹோஸ்டை மதிக்கிறே இல்ல அப்படின்னு ஒரு ஒரு நபர் எப்படி இருக்கக்கூடாதோ அப்படிப்பட்ட நபர். அப்போ இந்த நபர் உள்ளுக்குள்ள வர முதல் ஆஹ், இவரை பத்தி இவரோட பழகினவர்கள், வேலை செஞ்சவர்கள், ஏன் இப்படி அந்த யாழ்ப்பாண சகோதரிகள் அவங்க சொன்னது எல்லாமே டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைதான், அதை விட கேடுகட்டதா இருக்கு அப்படின்ற ரீதியில விஜே பார்வதியோட நடத்தைகளுக்கு ஒட்டுமொத்த மக்களுமே அதை ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்புங்க சேது அண்ணா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதே நேரத்துல அந்த சகோதரிகள் சில விடயங்கள் அன்றே சொல்லியிருந்தாங்க. நாங்க அந்த ஒரு அனுபவம் நடந்ததுக்கு அப்புறம் இன்னொரு ஃபங்க்ஷன்ல Janany Kunaseelan அவர்களை அஹ், அவங்க மீட் பண்ண முடிஞ்சுது. அவங்க அந்த விழால எங்களுடைய சரி வேறு நபர்களுடையும் சரி அந்த ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறமும் தன்னை பார்க்க வந்தவங்க தன்னை பேச வந்தவங்க கூட நின்று பேசி அந்த உபசரித்த விதம், சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும், சாப்பிடாதவர்களை இல்ல வாங்க அப்படின்னு சொல்லி சில ஒரு ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்டுக்கு ஒன்று இருக்கக்குள்ள இல்ல வாங்க அப்படின்னு அழைத்ததா இருக்கட்டும், ஒரு தளபதி விஜய் அவர்களோட நடித்ததுக்கு அப்புறமும் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்களோட அந்த டைம் நடிச்சு கொண்டிருக்காங்க, மிஸ்கின் சார் அவர்களுடைய டைரக்ஷன், அதுல நடிச்சு கொண்டிருக்கக்குள்ளே கைவசம் நிறைய எக்கச்சக்கமான விளம்பரங்கள், அவங்களோட வாழ்க்கை எங்கேயோ மாறி இருக்கு. ஆனாலும் யாழ்ப்பாணத்துல இருக்கக்குள்ள இருந்த Janany எப்படி இருந்தாங்களோ அப்போ இந்தியால ஒரு ஆக்ட்ரஸா, அதுவும் ஒரு பெரிய நடிகரோட படத்துல நடிச்சதுக்கு அப்புறமும் கைவசம் பல படங்கள் இருக்கிற ஒரு பொசிஷன்ல இருக்கக்குள்ளேயும் அந்த நிறம் குணம் மாறாம இருந்த ஜனனியை பார்க்க முடிஞ்சுது. அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய நிம்மதியா இருந்தது. அதாவது அந்த அளவுக்கு அவங்க நொந்து போயிருந்தாங்க VJ Parvathy என்ற ஒரு நபர் கொடுத்த அனுபவம் மூலம். அதுக்கப்புறம் Janany அவர்களோட அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவங்க அதுல இருந்து மீள்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ இப்படியான நபர்களும் இருக்கிறாங்க அப்படின்ற இதுல கம்பேர் பண்ணி சில பதிவுகள் போட்டாங்க. இது வந்து அக்டோபர் ஏழாம் தேதியோ எட்டாம் தேதியோ அவங்க போட்டது. நான் அந்த வாரம் வந்து இப்படி இவங்களை பத்தி விஜய் பார்வதியை பத்தி சோசியல் மீடியால வருது, எனக்கும் விஜய் பார்வதியை கண்ட உடனே பிடிக்கல, அது சரியில்லாத ஒரு பழக்க வழக்கம். அவங்கள தூக்கி விட்டவங்கள முதுகுலே குத்தி இருக்காங்க, தனக்கு வேணுமென்றதுக்காக எதுவும் பண்ணுவாங்க. சரியா, சர்வைவர்ல நிறைய வந்து பார்த்துட்டோம். அப்ப இந்த நபர் வர்றதே ஒரு நெகட்டிவிட்டி மாதிரி தான் நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன். அப்ப அந்த ஆரம்பத்துல நான் மட்டுமில்ல பல பேர் என்னெல்லாம் இந்த நபரை பத்தி சொன்னாங்களோ அது டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட்ன்ற ரீதியில இந்த கேடுகட்ட ஒரு நபர் வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. சரிங்களா, அன்றே சொன்னார்கள் யாழ்ப்பாண சகோதரிகள் இந்த நபரால் அவங்களுக்கு நடந்த அநீதி. அது வந்து இப்ப இந்த விஜே பார்வதியை பற்றி ஒட்டுமொத்த உலகமுமே இந்த பீடையை வெளியில அனுப்புங்க அப்படின்னு சொல்ற நேரத்துல இதையும் நான் வந்து ஷேர் பண்ண கடமைப்பட்டிருக்கேன். VJ Parvathy போன்ற ஒரு கேடுகட்ட நபர்கள் இருக்கக்குள்ள Janany Kunaseelan போன்ற பொக்கிஷங்களும் இருக்காங்க. சரிங்களா, இந்த டைம்ல நம்ம சில பேரை கம்பேர் பண்ணணும். ஏன்னா நல்ல மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றதையும் கேடுகட்டவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றதையும், அப்படியான நபர்களுக்கு நம்ம ஒரு நிமிடத்தை கூட அப்படியான கேடுகட்டவர்களுக்கு நம்ம ஒதுக்கக்கூடாது அப்படி என்பதும் இன்று போடுகின்ற ஒரு காணொலியில நான் ஒரு பாடமா நான் சொல்லிக்கிறேன். எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கொள்ளுங்க, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க, சரிங்களா? எதிரிக்கு கூட விஜய் பார்வதியை போல ஒரு கேவலமான ஒரு நபர் ஃப்ரெண்டாவோ ரிலேஷனாவோ கிடைக்கக்கூடாதுன்றதான் என்னுடைய விஷ். நன்றி.